எல்லாருமே வாழ்க்கையை அனுபவிக்கக்கூடிய என்னென்ன தேவையோ, பார்வை, கண் பார்வை, கண்ணால் பார்த்தோம், சந்தோஷமாக எல்லாரும் பேசணும், ஓடி ஆடி திரிஞ்சோம். நமக்கு குடும்பத்தில் அங்கே என்ன இருக்குது, யார் யார் இருக்கிறாங்க, என்ன எல்லாமே நம்ம மறந்துட்டோம் இங்கே.
இந்த 6 நைட்டு 7 பகலில் இது வந்து உங்களுக்கு ஒரு சுற்றுலா. ஆனால் உண்மையாகவே நீங்கள் கண்ணுக்கு தெரியாமல் நிறைய பேருக்கு உதவி பண்ணியிருக்கீங்க. அதாவது ஒரு சுற்றுலா வரீங்க அப்படின்னா உங்களுக்கு அது வந்து ஒரு அனுபவம், எக்ஸ்பீரியன்ஸ். பட் எங்களை மாதிரியான ஆட்களுக்கு இது ஒரு வாழ்வாதாரம். ஏன்னா இது வந்து ஒரு தொழில். அதில் வந்து நீங்கள் புக் பண்ணதுலேருந்து எங்கள் ஆஃபீஸில் இருக்க ஸ்டாஃப் ஆகட்டும், நாங்களாகட்டும், ஃப்ளைட் ஓட்டின பைலட் ஆகட்டும், இங்கே டிக்கெட் கவுண்டர் இருந்தவங்க எல்லாருமே இதனால் பயனடைஞ்சிருக்கோம். நம்ம ரெஸ்டாரண்ட்டில் வேலை செஞ்ச பசங்களாகட்டும், அத்தனை பேருக்கும் நீங்கள் ஒரு வேலைவாய்ப்பு கொடுத்துருக்கீங்க. ஸோ அந்த வகையில் எல்லாருமே உங்களுக்கு வந்து நாங்கள் எல்லோரும் எங்கள் சார்பாக நன்றி கடன் பட்டிருக்கோம். எல்லோரும் அதுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறோம்.
ஆனால் இவர் ஒவ்வொரு வேளையும் நமக்கு சாப்பாடு எப்படிங்க போட்டார்? யோசனை பண்ணி பாருங்க, பஃபே தான்.
எங்களுக்கு வந்து டூரிஸ்ட்டை கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். பட் ஆனால் உங்கள் ஃபோனில் நீங்கள் ஒரு ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா ஒரு 1000 கான்டாக்ட் இருக்குன்னா இந்த 1000த்தில் இந்த 100 பேர் போவாங்க அப்படின்னு தெரிஞ்சதுன்னா எங்களுக்காக ஒரு கொஞ்சம் நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக எங்களுக்காக நீங்கள் எங்கள் நிறுவனத்தை நாங்கள் நினச்ச மாதிரி ஒரு 100 பேர் குடும்பத்துக்கு வாழ்க்கை கொடுக்கறதுக்கு உங்களால் உதவி செய்ய முடியும்.
முதல்ல என்னுடைய துபாய் டூர் நாங்கள் கிளம்பும் பொழுது அந்த துபாய் டூரில் வந்து என்கிட்ட என்ன சொன்னாங்க அப்படின்னா, உன்னால் நடக்க முடியுமா, நீ போய்வியா, போய் சேர முடியுமா, உன்னால் இது பண்ண முடியுமான்னு சொல்லும் பொழுது என் வயசும் கால் வேறு சரியில்லை, நான் எப்படி போவேன்னு பயந்துட்டு இருக்கும்போது நாங்கள் ஃபோன் போட்டு கேட்கும்போது இவங்க சொன்னாங்க, நீங்கள் வாங்க, உங்கள் மனைவிக்கு 73 வயசு, உங்களுக்கு 78 வயசுங்க, கவலைப்படாதீங்க, நாங்கள் அப்பா அம்மாவை எப்படி கூப்பிட்டு போகிறோமோ அதே மாதிரி கூப்பிட்டு போகிறோன்னு சொன்னாங்க. ஆனால் உண்மையிலேயே துபாயை கொண்டு போய் எங்களை அருமையாக வந்து பஸ்ஸில் ஏற முடியாத சூழ்நிலை கூட பிடிச்சி ஏற்றி விட்டாங்க.
So thanks to everyone on behalf of Suparna tour travel care. கண்டிப்பாக உங்கள் நண்பர்கள்ட்ட இதை பதிய வச்சு இது விளம்பரமாக நினைக்க வேண்டாம், என்னடா அப்படின்னு. இன்றைக்கி எல்லாம் நீங்கள்லாம் தான் எங்களோட ஒரு அம்பாசிடர்ஸ் மாதிரி. இன்றைக்கி வந்து பெரிய நிறுவனங்கள்லாம் இருக்காங்க, நிறைய விளம்பரம் கொடுத்து டிவியில் ஆக்டர்ஸ்லாம் கொடுத்து பல கோடி செலவு பண்ணி அந்த காசு உங்கள்கிட்ட தான் வாங்குறாங்க.
You pass by Saigon Center, and you can pass by one more Indian temple.
ஓகே, சிறப்பு. நமக்கு இங்கேருந்து ஒரு 45 நிமிட பயணம் சைகோன் இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டுக்கு. ஸோ எல்லோரும் அப்படியே கம்ஃபர்டபுளாக ரெஸ்ட் எடுத்துகிட்டே வாங்க. நம்ம வந்து சிறப்பாக வந்து 6 இரவுகள் 7 பகல்கள் இந்த சுற்றுலாவை வந்து நிறைவு பண்ணக்கூடிய ஒரு தருணம். பகோடா அப்படின்னு சொல்லக்கூடிய லாஃபிங் புத்தா, ஸ்லீப்பிங் புத்தா அதெல்லாம் பார்த்துட்டு சிட்டிக்கு வந்து சைகோன் ஸ்கொயரில் நிறுத்தி அங்கேயும் நல்ல ஒரு ஷாப்பிங் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நேராக மாமா இது நமஸ்தே வாக்கிங் ஸ்ட்ரீட்டில் இருக்கக்கூடிய நமஸ்தே ரெஸ்டாரண்ட்டில் ஃபுட்டு சாப்பிட்டுட்டு ஹோட்டல் போயிட்டு திரும்ப இன்று காலை சிறப்பாக வந்து நம்ம வந்து நம்மளோட பயணத்தை குறித்த நேரத்துக்கு முன்னாடியே எல்லாம் ரெடியாக இருந்தீங்க. அங்கேருந்து நம்ம கிளம்பி மாரியம்மன் டெம்பிள் ஆகட்டும், இந்த இண்டிபெண்டன்ஸ் ஸ்கொயர் பஸ் பாஸ் ஆகட்டும், போஸ்ட் ஆஃபீஸ், கேத்தீட்ரல், அதுக்கப்புறம் ஓப்பரா ஹவுஸ், அப்புறம் சிட்டி ஹால், அதுக்கப்புறம் city view, river side view, பிட்டாக்ஸ் tower அதெல்லாம் முடிச்சுட்டு வார் மியூசியம் பார்த்துட்டு சிறப்பாக எல்லாருமே அந்த டைம் உண்மையாகவே 11:40னா 11:40க்கு வந்தீங்க. உண்மையாகவே அது வந்து ஒரு மிகப்பெரிய விஷயம். ஸோ அங்கேருந்து நம்ம கிளம்பி இங்கே வந்துட்டு இன்றைக்கி நல்ல நம்மளோட உணவு மாமா மசாலா சாப்பிட்டுட்டு சிறப்பாக வந்து நம்ம கிளம்பியிருக்கோம். இந்த 6 நைட்டு 7 பகலில் இது வந்து உங்களுக்கு ஒரு சுற்றுலா. ஆனால் உண்மையாகவே நீங்கள் கண்ணுக்கு தெரியாமல் நிறைய பேருக்கு உதவி பண்ணியிருக்கீங்க. அதாவது ஒரு சுற்றுலா வரீங்க அப்படின்னா உங்களுக்கு அது வந்து ஒரு அனுபவம், எக்ஸ்பீரியன்ஸ். பட் எங்களை மாதிரியான ஆட்களுக்கு இது ஒரு வாழ்வாதாரம். ஏன்னா இது வந்து ஒரு தொழில். அதில் வந்து நீங்கள் புக் பண்ணதுலேருந்து எங்கள் ஆஃபீஸில் இருக்க ஸ்டாஃப் ஆகட்டும், நாங்களாகட்டும், ஃப்ளைட் ஓட்டின பைலட் ஆகட்டும், இங்கே டிக்கெட் கவுண்டர் இருந்தவங்க எல்லாருமே இதனால் பயனடைஞ்சிருக்கோம். நம்ம ரெஸ்டாரண்ட்டில் வேலை செஞ்ச பசங்களாகட்டும், அத்தனை பேருக்கும் நீங்கள் ஒரு வேலை வாய்ப்பு கொடுத்துருக்கீங்க. ஸோ அந்த வகையில் எல்லாருமே உங்களுக்கு வந்து நாங்கள் எல்லோரும் எங்கள் சார்பாக நன்றி கடன் பட்டிருக்கோம். எல்லோரும் அதுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறோம். எல்லாரும் அதுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறோம். தொடர்ந்து இந்த மாதிரி சுற்றுலா போங்க அப்படின்றது தான். அது வந்து உள்நாடு வெளிநாடு அப்படின்றது கிடையாது. போகும்போது உங்களுக்கும் ஒரு நல்ல மெமரிஸு, உங்களுக்கு அந்த கெப்பாசிட்டி இருக்கும்போது கண்டிப்பாக ட்ராவல் பண்ணுங்கள். நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம், கற்றுக்கலாம். உடல் வந்து ஒத்துழைக்கும் போதே நம்ம அதெல்லாம் போகணும். இன்றைக்கெல்லாம் ஒரு சிலர்லாம் நிறைய பேர் வயதானவங்க வரும்போது அவங்க சொல்கிறதே அதுதான், நாங்கள் முன்னாடியெல்லாம் வந்து போகாமல் விட்டுட்டோம், இப்போ வந்து நடக்க முடியல அப்படின்னு வருத்தப்படுறாங்க. பட் அந்த வகையில் நீங்கள் இப்போயே உங்களோட குழந்தைகள் எல்லாத்தையும் நம்ம வந்து இந்த கொரோனாலாம் கோவிட்லாம் வந்து நிறைய பேர் வந்து பணத்தை வச்சு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமலாம் முழிச்சாங்க.
அவ்வளோ ஒரு அந்த பணத்துக்கு வந்து அப்படி தான் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. அதனால் வந்து நம்ம கையை விட்டு மனசார சந்தோஷமாக பண்ணுங்கள் எதை பண்ணும்போதும். நான் சின்ன பையன்தான் இருந்தாலும் நான் சில அனுபவத்தால் நான் வந்து நிறைய பேர் சொல்கிறத கேட்டு சொல்கிறேன். எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம சந்தோஷமாக பண்ணோம்னா கண்டிப்பாக அது பன்மடங்கு ரிட்டனாக நமக்கு கிடைக்கும், ரொம்ப பல மடங்கு கிடைக்கும். அதே ஒரு விஷயத்த ரொம்ப நம்ம வந்து யோசித்து ரொம்ப அது அப்படி ஆயிருமா, இது இப்படி ஆயிருமா, நடக்குமா, இவங்க டூர் நடத்துவாங்களா நடத்த மாட்டாங்களா அப்படின்லாம் நினச்சோம் அப்படின்னா ஏதோ ஒரு அவங்களுக்கு நாங்கள் அனுபவத்தால் நான் வந்து இப்போ 12 வருஷமாக பார்க்குறேன். நிறைய கஸ்டமர் கேட்பாங்க, பட் ரொம்ப மைன்யூட்டாக சின்ன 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 விஷயம் கூட ரொம்ப மைன்யூட்டாக பார்க்குறவங்களுக்கு ஏதோ ஒரு இன்சிடென்ட் நடந்துருது. இந்த டூர்லேயே கூட நான் அன்றைக்கே சொன்னேன், ஒருத்தர் வந்து வர வேண்டியது 2 பேர், ஆக்சுவலாக நம்ம 35 பேர். இத்தனைக்கும் அவங்க கசின் நெய்பர் வந்து நம்மக்கிட்ட கேட்டுட்டு தான் எல்லாமே புக் பண்ணாங்க. பட் இருந்தாலும் அவருக்கு வந்து பயங்கரமான கேள்வி, நீங்கள் நடத்துவீங்களா, உங்களுக்கு ஆள் புக் ஆகிடுச்சான்னு டெய்லியும் நான் புக் ஆகிடுச்சா ஃபுல் ஆகிடுச்சுன்னு சொன்னால் கூட இல்லை உண்மையாகவே புக் ஆகிடுச்சான்னு திரும்ப அடுத்த நாள் கூப்பிட்டு கேட்பார், யாராவது கேன்சல் பண்ணிட்டாங்களா அந்த மாதிரியும் கேட்பார் நெகட்டிவாகவும். இப்போ கடைசியில் அவர் கிளம்புறதுக்கு ஒரு 5 நாளைக்கு முன்னாடி அவருக்கு ஃபுட் பாய்சன் பாவம், அவர் வர முடியாத ஒரு சூழ்நிலை பாவம். இதெல்லாம் வந்து நான் வந்து அது ஒரு வைப்ரேஷனாக நான் பார்க்குறேன் as per law of universe அதைப்படி. அதனால் வந்து ஜாலியாக பண்ணுங்கள், எது நடக்குமோ அது நடக்கும், சிறப்பாக இருக்கும். அதனால் நிறைய பேருக்கு இந்த மாதிரி எல்லா விஷயத்தையும் மனமார சந்தோஷமாக பண்ணுங்கள், அது பல மடங்கு உங்களுக்கு ரிட்டர்ன்ஸும் கிடைக்கும் அப்படின்றத இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த 6 இரவுகள் 7 பகல்களில் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மனநிலையில் வந்திருப்பீங்க. ஓ வியட்நாம் இது இப்படி இருக்கும் அப்படி இருக்குன்னு. பட் நம்ம உண்மையாகவே இந்த வியட்நாம் இன்னும் 15 நாள் இருந்து பார்த்தாலும் பார்க்குறதுக்கு அத்தனை இடம் இருக்குது. போக்கோ ஐலாண்டு, இந்த மாதிரி சாப்பா, நின்பிங் நிறைய இருக்குது. ஊருக்கு போகும்போது அங்கே போனீங்களா இங்கே போனீங்களான்னு கேட்பாங்க. பட் நாங்கள் ஒவ்வொரு ஐட்னரியை பில்ட் பண்ணும்போதும் எல்லாத்தையும் காமிக்கணும்னா எங்களுக்கும் ஆசை தான். ஆனால் அதை போடும்போது என்ன ஆகுது அப்படின்னா நாட்கள் அதிகமாகும். அப்போ நாட்கள் அதிகமாகும் போது என்ன ஆகுது, விலை அதிகமாகும். ஆனால் ஊரில் இருக்கும்போது ஓகே இது என்ன இவங்களுக்கு இவ்வளோ விலையா அப்படின்னு தான் பார்ப்பாங்களே ஒழிய இவங்கள்ட்ட உள்ள என்ன இருக்குது, இவங்க எதெல்லாம் காமிக்கிறாங்க அப்படின்றத யாரும் இன்றைக்கி இருக்கக்கூடிய பிஸியான ஷெட்யூலில் அனலைஸ் பண்ண முடியாது. அது அவங்கள சொல்லி தப்பு இல்லை, விலையை மட்டும்தான் பார்ப்பாங்க. பட் அதையும் நாங்கள் மேட்ச் பண்ணி அந்த விலைக்கு ஈக்குவலாகவும் கொடுத்து அதையும் மீறி இங்கே இருக்கக்கூடியது ஒரு இப்போ நம்ம க்ரூஸ் போனோம் அலாங் பே, நம்ம ஹைஜீனிக்காக அந்த ஃபுட்டு இருக்கணும், உடம்புக்கு எதுவும் பாதிப்பு கூடாதுன்னு தான் நம்ம 5 ஸ்டார் க்ரூஸ் கொடுக்குறோம். பட் மக்களுக்கு வந்து அங்கேயும் போனால் க்ரூஸுன்னு தான் இருக்கும். ஆனால் அந்த க்ரூஸில் போனால் எப்படி இருக்குன்றது அவங்களுக்கு தெரியாது. ஃபுட்டு கிடைக்குமா, அது எப்படி இருக்கும், அன்ஈஸியாக இருக்குமா அப்படின்றது. அந்த மாதிரி நம்மளது கொஞ்சம் விலை முன்ன பின்ன அதிகமாக இருக்க மாதிரி இருந்தாலும் அதுக்கு உண்டான தரம் அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கொஞ்சம் மைன்யூட்டாக பார்க்குறனால மட்டும்தான் அந்த வித்தியாசங்கள் இருக்குமோ ஒழிய இயல்பாகவே நம்மளது வந்து பார்த்திங்கன்னா மார்க்கெட்டில் the best அப்படின்றத நான் வந்து அனுபவத்தால் நான் சொல்கிறேன். நாங்கள் வந்து மார்ஜின் லெவலில் நோக்கி வேலை செய்யலை, மக்கள் நிறைய பேரை சந்தோஷப்படுத்தி இந்த நிறுவனத்தை வந்து ஒரு அடுத்த லெவலுக்கு கொண்டு வந்து எங்கள் மூலிமா ஒரு 100 பேருக்கு வேலை வாய்ப்பு ஒரு 100 குடும்பங்களுக்கு கொடுக்கணுன்றது தான் என்னோடய ஒரு டார்கெட். ஆக்சுவலாக நான் வந்து நான் வச்சுருக்கிறது. ஸோ அதை நோக்கி மட்டும்தான் நான் போயிட்டு இருக்கணும் ஒழிய வருமானமோ மற்ற அதுவும் இருக்குது. பட் அதையும் தாண்டி இதெல்லாம் வரும்போது தான் இத்தனை விஷயங்கள் பண்ண முடியும். இன்றைக்கி விளம்பரம் மக்கள் வந்து டிஜிட்டல் ப்ரெசன்ஸ் எதிர்பார்க்குறாங்க. எல்லா வகையிலையும் பார்ட்டிசிபேட் இருந்தால் தான் எங்களை ப்ரூவ் பண்ணவே முடியும். அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயங்களும் நாங்கள் ஐட்னரி பண்ணுறது மேக்ஸிமம் முக்கியமான இடங்களை கவர் பண்ணிவிடுவோம். ஃபுல் டைட்டாக தான் இருக்கும். பட் ஆனால் அதுக்குண்டான கம்ஃபர்டபுள் எங்கேயுமே அரிபரி அந்த மாதிரி இருக்காது. ஸோ அந்த வகையில் நீங்கள் எல்லாருமே வந்து north Vietnam, central Vietnam, south Vietnam இங்கே இருக்கக்கூடிய விஷயங்களை முக்கியமான இடங்கள் எல்லாத்தையுமே சிறப்பாக பார்த்துருக்குன்னு தான் நான் சொல்கிறேன். அதனால் அதை வந்து நீங்கள் வந்து மனநெகிழ்வோடு இருங்க அப்படின்றத தெரிவிச்சுக்கிறேன். இதையும் தாண்டி உங்களுக்கு இங்கே ஏதாவது குறைகள் இருந்திருந்தால், ஏதாவது என்னோட மேலே ஏதாவது வருத்தம், இப்படி இதை பண்ணியிருக்கலாம் அப்படின்னு தோணியிருந்தால் இந்த நேரத்தில் உங்கள் வீட்டு பிள்ளையாக நான் வந்து மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஏதாவது தவறு இருந்தால் மன்னிச்சுக்கோங்க. கண்டிப்பாக வந்து இது அனைவரோட நன்மைக்காக ஒவ்வொரு விஷயங்களும் நாங்கள் வந்து காலையில் நேரமாக கிளம்புறதாகட்டும், அது எல்லாமே ஒவ்வொரு விஷயங்களும் பார்த்து தான் பண்ணுறோம். பட் டயர்ட் ஆகும் கண்டிப்பாக. அந்த தூக்கம் இழப்பு, விஜயகுமார் சார்லாம் சொன்னார், நைட் காலைல 7 மணிக்கு முன்னாடி கார்த்தி எனக்கு பிடிக்காதுன்னு ஜாலியாக. உண்மைதான். பட் ஆனால் எங்களுக்கும் வந்து தூங்க விடக்கூடாதுன்றது ஆசை கிடையாது. ஆனால் இந்த நாட்டோட அமைப்பு அப்படி, நம்ம அந்த நேரத்துக்கு கிளம்பல அப்படின்னா கிளம்பவே முடியாது. இப்போ இன்னொரு ஃபேமிலி இங்கே ஆன் கிரவுண்டில் 8 நாள் டூரில் இருக்காங்க. ஒரு நாள் கூட நேரமாக வரல. டெய்லியுமே எனக்கு அவங்களால பிரச்சனை. நான் சொல்கிறத அவங்க கேட்கல, நிறைய இடங்களும் பார்க்கல. எனக்கும் இந்த கம்பெனிக்காரங்களுக்கு சண்டை, அப்படியே ஒரு மாதிரி ஓடிட்டு இருக்கு. இதே மாதிரி தான் தாய்லாந்தில் இன்னொரு 4 பேர் இருக்காங்க. நாங்கள் சொல்கிறத கேட்கவே இல்லை. போகும்போது அவ்வளோ விஷயங்கள் அந்த மேடம் கிட்ட சொன்னேன், மேடம் இப்படி தான் இருக்கும், அவங்க tourism country, point to point தான் ட்ரான்ஸ்ஃபர் இருக்கும், வண்டி உங்களுக்காக வெயிட் பண்ணாது, விட்டுட்டு போயிடும் அப்படின்னு சொல்கிறேன். அதே மாதிரி எல்லா நாளும் அவங்க வரதே இல்லை. அதுக்கப்புறம் எங்களை பிடிச்சி சத்தம் போடுறாங்க, நீங்கள் தான் வந்து இது பண்ணணும், எதுக்கு இப்படி டூரை பண்ணுறீங்க அப்படின்ட்டு. பட் ஆனால் அந்த ஊர் அப்படி தான். ஸோ அந்த மாதிரி அந்த காரணத்துக்காக தான் வந்து நம்ம நேரமாக கிளம்புறது எல்லாமே. கண்டிப்பாக இப்போ வீட்டுக்கு கடவுளுக்கும் நன்றி சொல்லிக்கலாம் இந்த நேரத்தில். So thanks to everyone on behalf of Suparna tour travel care. கண்டிப்பாக உங்கள் நண்பர்கள்ட்ட இதை பதிய வச்சு, இது விளம்பரமாக நினைக்க வேண்டாம் என்னடா அப்படின்னு. இன்றைக்கி எல்லாம் நீங்கள்லாம் தான் எங்களோட ஒரு அம்பாசிடர்ஸ் மாதிரி. இன்றைக்கி வந்து பெரிய நிறுவனங்கள்லாம் இருக்காங்க, நிறைய விளம்பரம் கொடுத்து டிவியில் ஆக்டர்ஸ்லாம் கொடுத்து பல கோடி செலவு பண்ணி அந்த காசு உங்கள்கிட்ட தான் வாங்குறாங்க. ஸோ அதை எடுத்தே தான் செலவு பண்ணுறாங்க. பட் நம்ம அந்த மாதிரி இல்லாமல் சின்ன சின்னதாக சின்ன சின்னதாக வளர்ந்து இன்றைக்கி வந்து நிறைய நாடுகள் பண்ணிகிட்ருக்கோம். மவுத் ஆஃப் ரெஃபரலில் தான் நம்மளோட வேலையே நடந்துகிட்ருக்கு. அப்போது நீங்கள் போய் எங்களுக்கு வந்து டூரிஸ்ட்டை கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். பட் ஆனால் உங்கள் ஃபோனில் நீங்கள் ஒரு ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா ஒரு 1000 கான்டாக்ட் இருக்குன்னா இந்த 1000த்தில் இந்த 100 பேர் போவாங்க அப்படின்னு தெரிஞ்சதுன்னா எங்களுக்காக ஒரு கொஞ்சம் நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக எங்களுக்காக நீங்கள் எங்கள் நிறுவனத்தை நாங்கள் நினச்ச மாதிரி ஒரு 100 பேர் குடும்பத்துக்கு வாழ்க்கை கொடுக்கறதுக்கு உங்களால் உதவி செய்ய முடியும். ஸோ அதை வந்து நீங்கள் எப்பயாவது வாய்ப்பு கிடைக்கும் போது உங்கள் நண்பர்களுக்கு சொல்லி எங்களுக்கு அந்த உதவி பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். பண்ணிடலாமா சார்?
பண்ணிடலாம் சார்.
கண்டிப்பாக.
நன்றி, நன்றி, நன்றி. மீண்டும் ஏதாவது குறை இருந்தால் உங்கள் வீட்டு பிள்ளையாக எண்ணி மன்னித்து விடுங்கள். குறைகளை எங்களிடம் சொல்லுங்கள், கண்டிப்பாக நிறைவேற்றிக்கிறோம். நிறைகளை உங்கள் நண்பர்களிடம் சொல்லி மேலும் எங்கள் நிறுவனமும் பல பேரோட வாழ்வாதாரமும் உயர உங்கள் அனைவரோட ஆசீர்வாதம் வேணும்னு கேட்டுக்கிறேன் சார். ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much. Thanks a lot.
முதல்ல என்னுடைய துபாய் டூர் நாங்கள் கிளம்பும் பொழுது அந்த துபாய் டூரில் வந்து என்கிட்ட என்ன சொன்னாங்க அப்படின்னா, உன்னால் நடக்க முடியுமா, நீ போவியா, போய் சேர முடியுமா, உன்னால் இது பண்ண முடியுமான்னு சொல்லும் பொழுது என் வயசும் கால் வேறு சரியில்லை, நான் எப்படி போவேன்னு பயந்துட்டு இருக்கும்போது நாங்கள் ஃபோன் போட்டு கேட்கும்போது இவங்க சொன்னாங்க, நீங்கள் வாங்க, உங்கள் மனைவிக்கு 73 வயசு, உங்களுக்கு 78 வயசுங்க, கவலைப்படாதீங்க, நாங்கள் அப்பா அம்மாவை எப்படி கூப்பிட்டு போகிறோமோ அதே மாதிரி கூப்பிட்டு போகிறோன்னு சொன்னாங்க. ஆனால் உண்மையிலேயே துபாயை கொண்டு போய் எங்களை அருமையாக வந்து பஸ்ஸில் ஏற முடியாத சூழ்நிலை கூட பிடிச்சி ஏற்றி விட்டாங்க. என்னோட ஜெயக்குமார் சார்னு சொல்லி பெங்களூர்லேருந்து வந்தாருங்க. அவரும் என் வயசு தான் கிட்டத்தட்ட. அந்த மாதிரி இந்த மாதிரி வயசானவங்களும் வர்றாங்க. சின்ன குழந்தைகள் ஒரு 10 வயசு 15 வயசு பிள்ளைங்களும் நம்மளோட வருதுங்க. ஆனால் எல்லாரையுமே இவங்க வந்து பராமரித்து அப்படியே அணைச்சி கொண்டு போகிறாங்க. இந்த டூரை பற்றி சொல்ல போனோம்னாக்கா, நம்ம டூரில் உள்ள எல்லாருமே குடும்பம் வந்து ஒரு குடும்பமாக தாங்க நம்ம 7 நாள் இருந்தோம். அந்த 7 நாள் நம்ம நல்லா அனுபவித்தோம். அதை சும்மா சொல்லக்கூடாதுங்க. ஒரு அருமையான கேள்வி கேட்டாங்க மேடம் வந்து, எங்களுக்கு வெயிட்டு கூடி போச்சோன்னு பயமாக இருக்குன்னு. ஆனால் கரெக்டாக வெயிட்டு எல்லாருக்குமே கூடி தாங்க போச்சு. அது இந்த ஒரு வாரம் நம்ம நடந்ததுக்காக வேண்டி நம்ம இங்கே வந்து அருமையாக செய்யக்கூடிய ஸ்பாவை நோக்கி நம்ம போக வேண்டிய சூழ்நிலை ஆகிப்போச்சு, கை கால் வலி. ஆனால் அவர் எந்த விதமான, நான் அந்த நேரம் பார்த்து நான் நேற்று நைட்டு வந்து 1:15 மணிக்கு ஸ்பாலேருந்து வெளியில் வர்றேங்க. இவர் ரோட்டில் சுற்றிட்டு இருக்கிறாரு கார்த்திக்கு. என்னங்க இங்கே நிற்கிறீங்க அப்படின்னா, சார் எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, ஆஃபீஸில் பேசணும், உள்ளே இருந்தால் பேச முடியாது, தூங்கிடுவேன், வெளியிலேருந்து நான் வேலை பார்த்துட்டு இருக்கேங்கிறாருங்க. அந்த மாதிரி பற்றி பற்றி ஒரு வேலையாக செஞ்சால் தாங்க நம்மளை இந்த மாதிரி அருமையாக கொண்டு போக முடியும், டயத்தில் கொண்டு போக முடியும். எனக்கே கஷ்டமாக இருந்தது, என்னடா அங்கேருந்து நம்மகிட்ட ஃப்ளைட்டை விட்டு இறங்கணுன்னே நேராக எப்படி கொண்டு போகிறாரு, நமக்கு உடம்பு சரியாகுமான்னு. ஆனால் எல்லாரும் இருந்த ஒரு மகிழ்ச்சியும் உங்கள் எல்லாருடைய ஒத்துழைப்பும், இன்னும் ஒரு முக்கியமாக சொல்ல போனால், முதல்ல 2 சீட்டில் வந்து எங்களை உட்கார வச்சுட்டீங்க, வயசானவங்களை பின்னால் போக முடியாதுன்னு. அது அவர் சொல்லாமலே நீங்களாவே செஞ்சீங்க. இப்படி ஒரு ஒற்றுமையான ஒரு குடும்பம் எல்லாரையும் விட்டு பிரிய போகிற மாதிரி எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குதுங்க. இப்போ வந்து நம்ம வந்து இந்த ஹனாயை எடுத்தோம்னாக்கா, இந்த வியட்நாமை எடுத்தோம்னாக்கா, உள்ளபடியே வீரம் நிறைந்த மண்ணுங்க. நல்லா யோசனை பண்ணுங்க. அழகான மனைவி, அருமையான குடும்பம், 5-6 பிள்ளைங்க, வயசுக்கு வந்த 2-3 பொம்பளை பிள்ளைங்க இருக்கக்கூடிய ஒரு குடும்பத்துக்குள்ள வெளியிலேருந்து ஒரு விரோதி வந்து அப்பா அம்மாவை சுட்டு கொண்டுட்டு அந்த பொண்ணை தூக்கிட்டு போய் அதையும் அட்டகாசம் பண்ணிட்டு பிள்ளைங்களை எல்லாம் கொல்றாங்கன்னு வச்சுங்க. என்னங்க நிலைமை, எப்படிங்க வாழ்வாங்க? அதுதாங்க நடந்திருக்கு. 20 லட்சம் பேர் இறந்துருக்கிறாங்க, 3 லட்சம் பேரை காணோம். அது மாதிரி அமெரிக்கா மாதிரி ஒரு வல்லரசு நாடுகிட்ட யார் யாரும் போராட முடியுமாங்க? நினச்சி கூட பார்க்க முடியாதுங்க. ஆனால் நேற்றுக்கு நம்ம எல்லாமே பார்த்தோமே, அந்த கொச்சி டன்னலில் பார்த்தோம்ல, மூங்கில்ல அவங்க ஆயுதம் பண்ணி வந்து அப்பாச்சி இதில் வரக்கூடிய ஹெலிகாப்டரில் வரக்கூடிய அப்பாச்சி ஸ்ட்ராட்டோ ஃபோர்ட்ரஸ்ன்னு சொல்லுவாங்க. B-52ன்னு சொன்னாங்கல்ல, B-52ங்கிறது வந்து ஒரு பாம்போடைய பேர் இல்லைங்க, அந்த பிளேனுடைய பேர். அதில் வந்து நான் ஸ்டாப்பாக அந்த பிளேன் வந்து கிட்டத்தட்ட வந்து 3000லேருந்து 7000 கிலோமீட்டர் வரைக்கும் போவாங்க. அதில் டீசல் ரொப்ப வேண்டிய அவசியமே இல்லை. இடையில மற்ற எல்லா ஜெட்டுக்கும் மேலேயே டீசல் ரொப்புவாங்க. அப்படிப்பட்ட ஆயுதங்கள்லாம் வந்து கொண்டு வந்து இங்கே வந்து அவங்களுடைய நேபாம் கண்டுபிடிச்சாங்க. நேபாம்னாக்கா அப்படியே வந்து அதை போட்டாங்க அப்படின்னாக்கா ஒரு ஒரு அரை கிலோமீட்டர் ஒரு கிலோமீட்டர் எரிஞ்சு புகஞ்சே போயிடுங்க, ஒன்றுமே அதில் மிச்சம் மிஞ்சாதுங்க. கிளட்டர் பாம்ஸ்னு ஒன்று உற்பத்தி பண்ணாங்க. அதையும் இங்கே தான் வந்து செக் பண்ணுறாங்க அவங்க லேபில் செக் பண்ணி. நம்ம இந்தியாவிலலாம் சொல்கிறாங்கல்ல, lab to field agriculture department ஏதாவது ஒரு விதை கண்டுபிடிச்சாங்கன்னா ஃபீல்டில் நடுறது சொல்கிறாங்க. இவன் ஆயுதங்களை அங்கே கண்டுபிடிச்சான்னா அந்த ஆயுதங்களை டெஸ்ட் பண்ணுற ஒரு இடமா தான் இதை வந்து பயன்படுத்தியிருக்காங்க.
Thì xuyên quay quay đây quay nãy giờ luôn. Cái này nó quay hoài nãy giờ.
அவ்வளவு சூழ்நிலை இருக்கக்கூடிய ஜனங்க பட்ட படங்க நம்ம பார்த்தோமே.
Good.
பையை எடுத்துகிட்டு வந்து நம்ம பின்னால் சுற்றுறாங்க. நம்ம வந்து ஒரு பை வாங்குறோங்க, நம்ம வாங்குறது விலை கம்மியாக தான் நம்ம
Chiều nay có đón đoàn nào nữa không anh?
Không anh, nghỉ.
வாங்குறோம் நம்ம நினச்சிக்கிறோம். ஆனால்
Về hả?
Mai có tàu biển mà nghỉ không chạy.
உள்நாட்டு விலையை பார்த்தீங்கன்னா அவ்வளோதான் இருக்குன்னு வச்சுங்க.
Mai không chạy nữa hả?
அவங்க குடும்பம், அவங்க
Mai có tàu biển ấy kìa mà không chạy nó
À,
குடும்பத்தில் இருக்கிற
mệt, nghỉ
tàu biển.
பிள்ளைகள், குட்டிகள், தாத்தா பாட்டி எல்லாமே
Tết được rồi.
Nghỉ Tết luôn hả?
படிக்கிறாங்கல்ல.
Ừ.
அதே மாதிரி தான் இங்கே இவர் சொன்னது. அதாவது அந்த குடும்பங்களுக்கு நம்ம உதவி செய்கிறோம்.
Sớm vậy?
அதாவது பேரியர்ஸ் குடும்பங்க ஏழ்மையில் இருக்காங்க ரொம்ப பேர், அவங்களுக்கு நம்ம உற்பத்தி எல்லாருமே பாருங்கள், எல்லாம் ஹை எண்ட் கார்ஸ் தான் ரோட்டில் ஓடுது.
Làm cả năm bà. Mai đi kêu đi tàu biển, mai có tàu biển nè.
அந்த காருக்கு சொந்தக்காரங்க இல்லைங்க வியட்நாமீஸ் எல்லாருமே.
Tàu biển vô sớm quá đúng không?
அதில் வந்து ரொம்ப பரம ஏழைகள், ஒருவேளை சாப்பாட்டு கூட இல்லாமல் கஷ்டப்படக்கூடிய ஆளுங்களும் ரொம்ப இருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் நம்ம வந்து ஒரு பெரிய நம்ம உதவி செய்யலை, நம்ம அருமையான ஒரு ஊரை சுற்றி பார்த்தோம், நல்ல மனுஷங்களை பார்த்தோம், கொஞ்சம் கூட கள்ளங்கபடி இல்லாத முகங்களை பார்த்தோம், நல்ல ஒரு குடும்பமாக இருந்தாங்க.
Right.
இது எல்லாத்துக்குமே வாய்ப்பு கொடுத்தது யார் அப்படின்னா எஸ்சிடிசியினுடைய நம்முடைய இவர் தாங்க. இவரை நம்ம என்றைக்குமே மறக்கக்கூடாதுங்க. நீங்கள் ஒவ்வொரு நாளும் இவரை நினைக்கணுங்க. என்ன காரணம்னா இது மறக்க முடியாத 7 நாட்கள். இந்த 7 நாட்களுடைய அருமை வந்து நமக்கு இப்போ தெரியாது. நம்ம ஊருக்கு போன பிறகு நம்ம உட்காந்துருக்கும்போது நினச்சி பார்த்தோம்னா நம்ம வீட்டிலேயே ஒரு குழம்பு ஒரு சோறு ஒரு விருந்தாடி வந்தாங்கன்னா ஒரு பொரியல் தான் பண்ண முடியும். ஐயோ ரெண்டாவது பொரியல் என்னத்தை பண்ணுறது நம்ம யோசனை பண்ணுறோங்க. ஆனால் இவர் ஒவ்வொரு வேலையும் நமக்கு சாப்பாடு எப்படிங்க போட்டார் யோசனை பண்ணி பாருங்கள். பஃபே தான் இருந்து இன்றைக்கி பாருங்கள் கொண்டு வந்து நம்ம ஒரு வாரமாக நம்ம தமிழ்நாட்டுக்காரவங்களுக்கு பிரியாணி சாப்பிடாம இருக்க முடியாது. போட்டாரா இல்லையா? தம் பிரியாணி போட்டாருங்க, பாய் பிரியாணி. அது அவ்வளோ சுவையாக இருந்ததுங்க. அதாவது சாப்பாட்டுக்கு நான் ஒரு சாப்பாட்டு பிரியன்னு நான் சொல்லலிங்க. எல்லாருமே வாழ்க்கையை அனுபவிக்கக்கூடிய என்னென்ன தேவையோ பார்வை, கண் பார்வை, கண்ணால் பார்த்தோம், சந்தோஷமாக எல்லோரும் பேசணும், ஓடி ஆடி திரிஞ்சோம். நமக்கு குடும்பத்தில் அங்கே என்ன இருக்குது, யார் யார் இருக்கிறாங்க, என்ன எல்லாமே நம்ம மறந்துட்டோம். இங்கே நம்ம பார்க்குறதெல்லாம் கார்த்திகை பார்க்குறோம், இந்த முகேஷை பார்க்குறோம், சுவை பார்த்தோம், ஜானியை பார்த்தோம். அதோட சரி, மேலே ஏறணும் இறங்கணும், சாப்பாடு எதுவும். அதாவது காலேஜில் படிக்கும்போது தாங்க ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, வரவில்லாமல் செலவுகள் செய்து மகிழ்ந்திருந்தோமேன்னு சொல்லி கண்ணதாசன் எழுதியிருக்காருங்க.
You speak very good. He also, huh? He speak maybe 1 hour no stop.
யோசனை பண்ணி பாருங்க, நம்ம பணத்தை கொடுத்துட்டோம், இல்லையா? ஆனால் நம்ம எதை பற்றியாவது நம்ம கவலைப்பட்டோமா? இந்த நேரத்துக்கு இங்கே போகணும் போகணும். நேற்றுக்கு பாருங்கள், நம்ம எல்லாருமே வந்து இந்த எலக்ட்ரிக்கல் இதில் பக்கியில் போயிட்டுருக்கோம்.
What is speak very good.
ரெண்டு வெள்ளைக்காரனுங்க கோடீஸ்வரனுங்க நடந்து வர்றாங்க. என்ன காரணங்க? அவங்களுக்கு அரேஞ்ச் பண்ணல டூரை, அவங்க நடந்தே பார்க்க வேண்டிய சூழ்நிலை. பல இடங்கள்லேயும் வண்டி பிடிக்க முடியாது, இந்த மொழி பேச முடியாது. எந்த நீங்கள் எங்கே போனீங்கனாலும் நம்ம பேசணும். வெளியில் நான் நேற்று ஸ்பாவில் போய் படாத பாடுபட்டேங்க. இந்த விரல் கொஞ்சம் வலிக்குது பாரு அப்படின்னா விரல்லாம் என்னன்னு கேட்குறாங்க. ஃபிங்கர்னு சொன்னாலும் புரிய மாட்டேங்குது. இந்த ஊரில் நம்ம தனியாக வந்து டூர் அடித்தோம்னா நமக்கு எது என்ன இருக்குன்னு பாருங்கள். அவ்வளோ அருமையாக பண்ணி கொடுத்தாருங்க. அதோடு மட்டும் இல்லை, இவங்களுடைய குரூப் இருக்காங்க பாருங்கள், சூப்பர் குரூப்பு.
Thank you.
சாப்பாடும் சரி, தங்கக்கூடிய இடமும் சரி, எல்லாமே அருமையாக பண்ணி கொடுத்தாங்க. அதில் நம்ம செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்று தாங்க. நான் 2-3 தடவை இதை நான் திருப்பி திருப்பி பேசும்போது நீங்கள் கூட நினச்சிருக்கலாம், ஏதோ இவருக்கும் எனக்கு தொடர்பு இருக்குது, நான் இவருக்கு ஆடு பண்ணுறேன்னு. இல்லைங்க, நான் என்னுடைய அனுபவத்தை வச்சு சொல்கிறேங்க.
Airport.
துபாய் போனேங்க, அடுத்து ரஷ்யாவுக்கு போனேங்க. அதாவது எந்த லாங்குவேஜும் எதுவும் எந்த விதமான தொடர்பும் இல்லாத ரஷ்யாவுக்கு போனேங்க. அந்த டூரும் இதோட அருமையாக இருந்ததுங்க. என் நண்பர்கள்ட்ட கூட சொன்னேன், நீங்கள் ஏங்க ரஷ்யா மிஸ் பண்ணீங்க, ரொம்ப நல்லா இருந்ததுன்னு. அதாவது நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நம்மளால இயன்றது ஒவ்வொருத்தருக்கும். இப்போ இன்னைக்கு இப்போவே ஒருத்தர் செஞ்சிருக்கிறாருங்க. கோயம்புத்தூர்லேருந்து பொள்ளாச்சியில் கூப்பிட்டு, பொள்ளாச்சியிலேருந்து கோயம்புத்தூரில் கூப்பிட்டு இன்னொரு குடும்பத்தை கொண்டு வந்துருக்கிறாங்க. பாலக்காடுலேருந்து அது மாதிரி வந்திருக்கிறாங்க. இது மாதிரி எவ்வளோ பேர் நம்ம பண்ணுறோமோ நமக்கும் சந்தோஷங்க. பல பேருக்கு ஒரு தொழில் கொடுத்த மாதிரியா இருக்கும். அவர் இன்னும் வளர்ந்து வர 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 நல்லா செஞ்சுட்டே இருப்பாருங்க. இப்போ இதில் வந்து உள்ள உங்களுடைய கணக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா பெரிய லாபம் வர்ற அளவுக்கு இருக்காதுன்னு தான் என்னுடைய கணிப்பு. ஏன்னா நம்ம ஒரு ஃப்ளைட் டிக்கெட்டெல்லாம் நாங்கள் பார்க்குறோம், பிள்ளைங்கெல்லாம் பார்க்குறாங்க, அது என்ன வருது ஏதுன்னு வரும்போது இவங்களுக்கு ஒரு பேக்கேஜிங் மாதிரி நம்ம என்ன பெருசாக நினச்சிக்கிறோம், ஆக பாதி டிக்கெட்டு தான் இவங்களுக்கு வரும்னு. அதெல்லாம் கிடையாதுங்க, அதெல்லாம் தர மாட்டாங்க. அந்த காலமெல்லாம் மலையேறி போச்சு. இப்போ இன்றைக்கே வந்து நம்ம இன்றைக்கி பார்த்தோம்ல, நம்ம இதுலேருந்து இறங்கும்போது 10 கியூ நின்னாங்க. அதனால் வந்து இதெல்லாம் பார்த்து நம்ம நல்ல விதமாக இவருக்கு ஒரு ஆதரவு கொடுப்போம், நம்மளும் மகிழ்வாங்க. ஃபோன் நம்பர்லாம் குடிச்சுங்க. இந்த குரூப்பை திருப்பி வர்றதுக்கான முயற்சி பண்ணுங்க. நீங்கள் எங்களை கூப்பிடுங்க, நாங்களும் வர்றோம் எந்த ஊராக இருந்தாலும். மிக்க மகிழ்ச்சிங்க. வணக்கங்க. Bye bye.
Thank you, thank you, thank you sir. நன்றி சாருக்கு ஒரு கைத்தட்டல் கொடுத்துடலாம். Thank you, thank you, thank you. எல்லார் சார்பாகவும் நன்றி. Thank you, thank you.
4:40. ஆமா, கொடுப்பாங்க.
Kavya hi, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா? அருண்குமார் நல்லா இருக்கீங்களா? வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா? Sanjay hi. Shankar hi. Gautham hi. நல்லா இருக்கோம். நீங்க எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா? வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா? சுலைமன் நல்லா இருக்கீங்களா? வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா? ஹாய். திரு பாயிண்ட் ஹாய், நல்லா இருக்கீங்களா? ராஜபலன் ஹாய். ராஜபலனி, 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 ராஜபலனி ஹாய், நல்லா இருக்கீங்களா? பையன் மறந்துட்டு விஜய் நல்லா இருக்கீங்களா? வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா? சத்யஸ்ரீ நல்லா இருக்கீங்களா? வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா? லைலா ஹாய், எப்படி இருக்கீங்க? வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா? பிரியா ஹாய். காவியா ஹாய்.
பிரியா ஹாய், எப்படி இருக்கீங்க? வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்கிறாங்களா? எல்லாரும் கேட்டேன்னு சொல்லுங்க. விஜய் பவி ஹாய், எப்படி இருக்கிறீங்க? எல்லாரும் நல்லா இருக்கிறாங்களா? விஜய் பவி ஹாய். பிரியங்கா, பிரியங்கா நல்லா இருக்கிறீங்களா? ஹாய். ஜனா ஹாய். கருணா ஹாய்.
Oh, I see.
சாப்பிட்டோம் மதியானம் சாப்பிட்டோம்.
Is yours good?
பொறுமையாக தான் சாப்பிட்டோம்.
You should just survive.
Parameswari hi, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
So just stop there. So you probably miss you. Miss yours. I think that one's hers. The other, there's oh, that's yours. I know they're struggling to carry that. <laughs>
Kavya hi. சாப்பிட்டா? நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? அதான் எங்களுக்கு டைம் ஆயிடுச்சு. லைவ் வந்து தொட முடிச்சுக்கிறோம். எல்லாருக்கும் பாய்.